Zhagaram voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு தமிழர் சேனை தலைவர் திரு எரிமலை ராமச்சந்திரன் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்பதற்கு பல்வேறு கேள்விகள் இருக்கிறது, அவரிடமே கேட்கலாம். ஐயா வணக்கம். ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை சம்பவம் அரங்கேறி சில நாட்கள் தான் ஆகுது. இந்த சம்பவம் அரங்கேறிய குறித்து ப. ரஞ்சித் அவர்கள், இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்கள் வந்து ஒரு பதிவு வந்து அதில் அரசை வந்து பல்வேறு கேள்விகள் கேட்டுக்கிறார். அதை பார்த்தீங்களா? அதுலேருந்து என்ன உங்களுக்கு?
இல்லை, இயக்குனர் ரஞ்சித் வந்து இப்போதான் ஒரு பாடம் கற்றுட்டுருக்கார். ஒரு மாபெரும் சக்தியை, ஒரு ஆளுமையை பலி கொடுத்த பிறகு கற்றுக்கிட்டார். திராவிட மாடல் அரசு என்பது, திமுக என்பது இன்றல்ல நேற்றல்ல என்றுமே அவர்கள் வந்து குறிப்பாக பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரானவர்கள்.
இல்லை திமுகவை மட்டும் சொல்றீங்களா, இல்லை திராவிடம் சொல்லி அதிமுகவும் சேர்த்து சொல்றீங்களா?
திமுக திராவிட மாடல்.
திமுக
ஏன்னா அந்த காலத்திலிருந்தே இவர்கள் எதிராக இருப்பார்கள். சகோதரர் ரஞ்சித் வந்து தப்பானவர்களுக்கு அதிகாரம் போய் சேர வேண்டும் என்று நினைச்சு அவங்கெல்லாம் திமுகவுக்கு ஓட்டு போட்டவங்க.
இல்லை, அவரே சொல்லியிருக்கிறார், நாங்கள் திமுக ஆதரிச்சோம், ஓட்டு போட்டோம்.
அவங்கெல்லாம் திமுக ஓட்டு போட்டாங்க. எதுக்கு ஓட்டு போட்டாங்க? இப்படி படுகொலை செய்வதற்கா?
இல்லை, திமுக தானே இன்னைக்கு எல்லாமே செய்யுது. இன்னைக்கு வந்து தலித் மக்களுக்கு வந்து எல்லா சமூக நீதி, சமத்துவம் எல்லாத்தையும் செய்கிறோம் திமுக. அப்படி பார்த்தா அவர் ஓட்டு போட வேண்டிய காரணமே எங்களுக்கு எல்லாம் செய்யுது, திமுக தான் செய்யுதுன்னு தானே அவங்க திமுகவுக்கு போனாங்க ஃபர்ஸ்ட்.
நல்லா கேட்டுருவோம் தம்பி. என்ன செய்யுது? இது கொலை செஞ்சது அதையா? அதையா சொல்றீங்க நீங்க? என்ன செஞ்சாங்க அவங்க?
இப்போ திமுக எப்படி சார் நம்ம குற்றம் சொல்ல முடியும்? திமுக தான் கொலை செஞ்சு நம்ம எப்படி சொல்ல முடியும்?
ஏங்க, திமுக என்பது அந்த காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு? இரும்பு கரம் கொண்டு அடக்கம் எப்படி சொன்னார் அவர்? பாருங்க, இங்க உளவுத்துறை தோத்து போனது இல்லையா? இப்ப வந்து ஒரு ஆணையாளரை, ஒரு ஐபிஎஸ் ஆபீசரை மாத்திட்டா இன்னொரு புதுசா ஒரு ஐபிஎஸ் ஆபீசரை வச்சுட்டா சட்டம் ஒழுங்கு சீர் வந்துருமா?
இல்லை வராதுன்றீங்களா, இல்லை செய்யாது அப்படின்றீங்களா அரசு?
வராது, செய்ய மாட்டாங்க. நீங்க அதிகாரி மாறுறதுனால, உயர்ந்த அதிகாரிகள் மாறுறதுனால ஒரு பயணம் எங்கேயுமே நடக்க போறதில்லை, நடக்க போறது இல்லை. யாருன்னா திரு சந்தீப் ராய் ரத்தோ மட்டும் அவர் ஒன்றும், அவர் மேல எனக்கு ஒரே ஒரு குறை என்னன்னா, அவர் இருக்கின்ற பொழுது இவர் படுகொலை நடந்திருக்கிற பொழுது அவங்களை போய் பார்த்து ஆறுதல் சொல்வதற்கு கூட அவர் இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது, அவருடைய சகோதரர் ஆம்ஸ்ட்ராங்குடைய உடல் இருக்கிற இடத்துல தண்ணி குடிக்கிற வசதி கூட தண்ணியே கிடையாது. பாதுகாப்பு நின்றிருந்தவங்க கூட தண்ணி குடிக்கல. கேளுங்க, எத்தனை மணி நேரம் மக்கள் கூட்டம் இருந்துச்சு அந்த பள்ளி வாசல்ல. அங்க ஒரு தண்ணிக்கு கூட ஒரு ஏற்பாடு செய்யல,
இல்ல பாதுகாப்புல கோட்டை விட்டது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு சம்பவம் அரங்கேறிச்சு, அதுக்கப்புறம் அவரோட இறுதி நிகழ்ச்சியில கூட அரசு தகுந்த நடவடிக்கை எடுக்கல அப்படின்றீங்க.
எடுக்கல தண்ணி. நீங்க தொடர்ச்சியா லைன்ல நிற்கிறாங்க. தாகம் எடுக்குமா எடுக்காதா? எடுக்கும்ல.
நிச்சயமா.
3 மணி நேரம் 4 மணி நேரம் தண்ணி குடிக்காதவே லைன்ல நின்றவங்களாம் இருக்காங்க. நீங்க அங்க பாதுகாப்பு நின்று இருந்த காவல்துறை அந்த பீசிங்கெல்லாம் இருக்காங்களே, அவங்களால கேட்டு பாருங்க, அவங்களும் அந்த கஷ்டத்தை அனுபவிச்சாங்க. அதே போல ஒரு இந்த ஊர்வலம் ஏனோ தெரியல அமைதியா போயிடுச்சு. பெரிய ரவுடிசா அது பட்டியல் சமூகத்துல இருக்கிறவங்க தான், அராஜகமா பட்டியல் சமூகத்துல இருக்கிறவங்க தான் செய்வாங்க. ஒரு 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 முத்திரை குத்துறான்ல அந்த பொது பொது
இல்ல, அப்படி பார்த்தா திமுக வந்து தலித் மக்களுக்காக எவ்வளவோ செஞ்சிருக்கு, நல்லா செஞ்சிருக்கு.
என்ன செஞ்சிருக்காங்க, என்ன செஞ்சிருக்காங்க?
இந்த
கள்ளசாராயம் விற்க வச்சு பணம் பார்த்திருக்கீங்க, மரத்தை கலத்திருக்காங்க வேங்கவை இல்ல. என்ன செஞ்சிட்டாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க?
இல்ல, இது
இவங்க எல்லாரும் இதை செஞ்சாங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம். பட்டியலிட முடியுமா? நான் சொல்லவா எவ்வளவு என்ன
இல்ல, அவருடைய அறிவிப்பு எல்லாத்துலயுமே தலித் மக்களுடைய நன்மைகள் சார்ந்து பல அறிவிப்புகள் எல்லாமே வந்திருக்கு.
தம்பி, நீ இதுக்கு மாதிரி தலித் இல்ல பட்டியல்னு சொல்லுங்க. தலித் இல்ல யாரும் இங்க தலித்துன்ற சொல்லாடல் கோர்ட்டிலேயே சொல்லியிருக்கு, நீதிமன்றம் கண்டிச்சு இருக்கு, தலித்துன்னு சொல்லக்கூடாது. பட்டியல் சமூகம்னே சொல்லுங்க, இல்லைன்னா பறையர்னா பறையர்னு சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க. அது மாதிரி பழக்கிக்குங்க. ஏன்னா இந்த அரசு என்பது தொடக்க காலம் முதலே இவர்கள் குறிப்பாக பட்டியல் சமுதாயத்தில் இருக்கிற பறையர்களை இவங்க புறக்கணிச்சு தான் வருவாங்க. இங்க என்ன ஒரு சிக்கல், armstrong படுகொலையில வந்து நீங்க பாத்தீங்கன்னா அவரு தேசிய கட்சியில் இருந்துகிட்டே தமிழ் தேசியம் பேசியிருக்காரு இல்லையா? தேசிய கட்சியில் இருந்து கொண்டே குடி ஒற்றுமையை பத்தி பேசியிருக்காரு. வட மாவட்டத்தில் பறையர்களும் வன்னியர்களும் ஒன்று சேர்ந்தால் இங்க யாரும் இங்க ஆட்சி செய்ய முடியாதுன்னு பேசியிருக்காருல்ல. ஆனா ஒரு நல்ல அறிவாளி மீது, ஒரு வழக்கறிஞர் மீது இங்க இருக்கிற அந்த வேசி ஊடகங்கள் அவரை வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணாரு, ரவுடி. என்ன முத்திரை ரவுடின்னா எத்தனை கேஸ் அவர் மேல இருந்துச்சு? ஆணையாளராக இருந்த திரு சந்தீப் ராய் ரத்தோ சொன்னாரு, அவர் மேல எந்த கிரிமினல் வழக்கும் இல்லைன்னு சொன்னாரு.
இல்ல, ஒரு பக்கம் அதே தான் அவங்க என்ன வைக்கிறாங்கன்னா, இப்போ வந்து புத்த மதத்தை வந்து அமைதியான முறையிலே பின்பற்றக்கூடிய ஒருத்தர் அவர் வந்து துப்பாக்கி வச்சுக்கக்கூடிய அளவுக்கு என்ன அவருக்கு அச்சுறுத்தல் தேவை வந்துச்சுன்னு கேட்குறாங்க.
இல்ல, ஒரு தேசிய கட்சியில அங்க குறிப்பா வட சென்னையில் ஒட்டுமொத்த சென்னை நகர் ஒரு காலத்தில் கருப்பர் நகரமாக பறையர் கோட்டையாக இருந்துச்சு. இது பேர் வந்து பெரும் பரச்சேரி. வெள்ளக்காரன் கூட பறையர் ரெஜிமெண்ட்னு வச்சிருந்தான். அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இங்க ஒரு பெரும்பான்மை சமூகம் வாழுற ஒரு தலைநகர்ல இருந்தாங்க. இந்த ஊருக்கு சென்னைக்கு பேரே பெரும்பரச்சேரி தான். அவரு துப்பாக்கி வச்சுக்கிறாரு அப்படின்னா துப்பாக்கி அனுமதி ஒரு ரவுடிக்கு கொடுப்பாங்க காவல்துறை? கொடுப்பாங்களா?
இல்லை, ஒரு அதுக்குன்னு ஒரு சட்ட விதிமுறைகள் இருக்கு. எந்தவித குற்றச்செயலையும் ஈடுபடாமல் இருக்கிறவங்களும் கொடுப்பாங்க.
அப்ப அவர் குற்ற செயல் ஈடுபட்டதா இந்த ஊடகங்கள்லாம் பேசுறானுங்களே.
இல்லை, இந்த கேள்வி என்ன வைக்கிறாங்கன்னா, அதாவது அவர் வந்து துப்பாக்கி அவருக்கு அனுமதி கொடுத்தது சரி, அவர் ஒரு ரவுடி இல்லை, ஆனாலும் கூட துப்பாக்கி வச்சுக்க வேண்டிய அவசியம் அவருக்கு என்ன, அந்த அளவுக்கு அச்சுறுத்தல் இருந்ததா அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமா, அச்சுறுத்தல் இருந்ததுனால தானே வச்சிருக்காரு.
இல்லை, அந்த அச்சுறுத்தல் எதனாலும் கேட்குறாங்க, முன்பகையா அப்படின்னு கேட்குறாங்க.
எதனாலனா ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து ஒரு சென்னையில் ஒரு மாபெரும் தலைவரா பட்டியல் இன மக்களுக்கு ஆபத்துக்கை தாண்டி அவர் காக்கின்ற ஒரு தலைவனா, ஒரு எல்லாளனா, ஒரு போராளியா, ஒரு தளபதியா அங்க இருக்கிறார். அவரை மீறி அந்த பகுதியில் இந்த திராவிட முன்னேற்ற கழகம்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. அப்ப இது வந்து உங்களுக்கு அவங்களுக்கு முரணா இருக்கும்ல, முரணா தானே இருக்கும். அப்போ ஒரு என்னடா ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து வந்து இப்படி ஒரு தலைவர் உருவாகி பல இளைஞர்களை வழக்கறிஞர் ஆக்கி விட்டுட்டு இருக்கிறாரு. இது எதிர்காலத்தில் வந்து இவர்களெல்லாம் சிக்கலா வந்து நிற்பாங்களே. சிக்கல்னா எப்படி? அவங்க அரசியல் படுத்துவாங்கல்ல, நெறிப்படுத்துவாங்கல்ல, படிச்சவங்க எல்லாம் சொல்லுவாங்கல்ல, நம்ம எந்த நிலையில் வாழுறோம்ன்ற அவங்க வாழுற பகுதி மக்களுக்கு எடுத்து சொல்லுவாங்கல்ல. அப்ப இவங்க சொல்ற பொய்யான பொய் சொல்றான்ல, நாங்க வந்து அதை செஞ்சோம் இதை செஞ்சோம் அப்படின்னு திராவிட மாடல் அரசு சொல்லுது இல்லை, இவங்களுக்கு நாங்க தான் படிக்க வச்சோம், கழுவை கற்றுக் கொடுத்தோம், இதெல்லாம் சொல்றான்ல, நாங்க தான் எல்லாம், நாங்க இல்லைன்னா ஒண்ணுமே இவங்களுக்கு தெரியாது.
இல்லை, அதே தான் சொல்றாங்க. அவங்க இல்லைன்னா இன்னைக்கு பெரியார் இல்லைன்னா கலைஞர் இல்லைன்னா இன்னைக்கு வந்து பட்டியலின மக்கள்லாம் வந்து தலை நிமிர்ந்து நடந்திருக்க முடியாது, கல்வி படிச்சிருக்க முடியாதுன்னு சொல்றாங்க.
இல்லை, நீங்க பெரியார்னு சொல்கின்ற ராமசாமி நாயக்கருடைய அவர் வயதும் தாத்தா அயோத்திதாசருடைய வயசும் நீங்க ஒப்பிட்டு பார்க்கணும். பகுத்தறி பகலவன் சொல்றதுக்கு உண்மையான தகுதி பெற்றவர் வந்து அயோத்திதாச பண்டிதர் தான். நீங்க பட்டியல் சமூக மக்கள்ல பழைய தலைவர்கள் யார் வேணாலும் எடுத்து பாருங்க, எல்லாம் கோட்டு போட்டிருப்பாங்க. பார்த்துருப்பீங்களா? தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் புகைப்படம் பார்த்துருக்கீங்களா?
புகைப்படங்கள்ல கோட்டு மட்டும் தான் இருக்காங்க.
எல்லாம் போட்டு தானே இருக்காங்க. அப்ப இவங்க என்ன பண்ண, அப்ப அவங்க எல்லாம் படிச்சவங்க தானே. வட்ட மேஜை மாநாட்டுல ராமசாமி நாயுடு கலந்துக்கிட்டாரா, தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் கலந்துக்கிட்டாரா? யாரை கூட்டு போனாங்க?
இல்லை, இப்போ உண்மையிலேயே அப்போ அந்த எதுவுமே செய்யலைன்னு சொல்றீங்களா அவங்கெல்லாம்?
அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. அவங்க வந்து ஒரு ஸ்டிக்கர் பார்ட்டி. ஸ்டிக்கர் பார்ட்டினா ஒரு செயல் திட்டம் யாராவது வகுத்திருப்பாங்க, அதை இவங்க அது மேல இவங்க ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிப்பாங்க, இவங்க செஞ்ச மாதிரி காட்டிப்பாங்க. எதுவுமே செஞ்சிருக்க மாட்டாங்க. இவங்க மூலையில எதுவுமே தோன்றிருக்காது. யாரோ செஞ்சதுக்கெல்லாம், யாரோ சொன்னதுக்கெல்லாம், யாருடைய மூலையில் உதித்த கருத்துக்கள் எல்லாம் தான் கருத்தா மாத்திக்கிறது, ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறது தான் திராவிட மாடலுடைய திறமை.
இல்லை, இப்போ ப. ரஞ்சித் அவர்களை வந்து முழுக்க முழுக்க வந்துட்டு பல கேள்விகளை வச்சு அவரே குறிப்பிட்டிருக்கிறார், எங்களுடைய தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இதுக்கு என்ன பண்ணி வச்சிருக்கீங்க, இனிமேல் என்ன பண்ண போறீங்க, இதுக்கான கட்டமைப்பை என்ன பண்ண போறீங்கன்னு கேட்குறாரு. அதை
இவங்களால எதுவும் பண்ண முடியாது. அவங்கவுங்க தன்னைத்தானே தற்காத்து கொள்ளாமல் பாதுகாப்பு அரணை உருவாக்கி கொள்ளாமல் இங்கு காவல்துறையோ அரசையோ நம்பியோ இங்கே யாரும் இருக்க முடியாது. ஏன் இருக்க முடியாதுன்னா, ஒரு தேசிய கட்சி தலைவர், நீங்கள் மனசாட்சியோட சொல்லுங்கள், இந்த ஊடகத்தில் பேசுகிறவங்களுக்கும் சொல்கிறேன், ஒரு மனித உயிர், அவர் யாரையும் அச்சுறுத்தியோ மிரட்டியோ அவர் மேலே வழக்கு இல்லை, எதுவுமே இல்லை. ஒரு வழக்கறிஞர் நீதிமன்றம் போயிட்டு வர ஒரு ஆளுமை இல்லையா? ஒரு தேசிய கட்சி தலைவர், வழக்கறிஞர், சாந்தியும் சமாதானமும் இருக்கணும்னு பௌத்த மதம் தழுவியவர். ஆனால் அம்பேத்கரை அவர் வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டவர். அறிவுபூர்வமாக வாழணும்னு நினைச்சது தப்பா?
இல்லை, இங்கே இந்த சமுதாயத்தில், அதாவது குறிப்பாக நான் பொதுவாக கேட்குறேன், இந்த சமுதாயத்தில் வந்து ஒரு அமைதியான முறையில் பௌத்தத்தை பின்பற்றி வாழணும்னு நினைக்கக்கூடியவர்கள் கூட கையில் துப்பாக்கி வச்சுக்கிட்டு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கான்னு கேட்குறேன்.
மிரட்டான்ல, இன்னொருத்தவங்களுக்கு ஒரு உதவி செய்ய முடியல. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு காவல் நிலையத்தை, எத்தனை காவல் நிலையத்தில் வந்து இந்த மக்களுக்கு உண்டான நீதி கிடைச்சிருக்கு. அப்போ அச்சுறுத்தல் இருக்கத்தான் செய்யும். அதுவும் குறிப்பாக வட மாவட்டத்தில் எல்லாராலையும் இருக்கும்.
இல்லை, யாரால் அச்சுறுத்தல், யாரால் அதோட பின்புலம் இருக்குன்னு அவரும் கேட்டிருக்கிறார், கேள்வியில் வச்சிருக்கிறாரு.
இல்லை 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 இல்லை
இல்லை, அரசியல் கட்சி நீங்கள் திமுக மட்டும் குற்றம் சாட்டுறீங்க, இதற்கு பின்புலம் அரசியல் பின்புலத்தில் வேற யாரும் இருக்கலாம் இல்லையா?
இல்லை இல்லை நீங்கள் எல்லாருமே வந்து ஒரு பட்டியல் சமுதாயத்திலிருந்து ஒரு தலைவன் உருவாகக்கூடாதுன்றதுல இதில் பேதமே கிடையாது, பேதமே கிடையாது.
எல்லா கட்சியும் சொல்றீங்க,
எல்லாம் நினைப்பாங்க, அப்படி உருவாகக்கூடாதுன்னு நினைப்பாங்க.
பாஜக.
எல்லாமே நீங்க எந்த கட்சி சொன்னாலும் எல்லா கட்சியும் நினைக்கும்,
அப்படி பார்த்தா பாஜகவில் தானே இன்னைக்கு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த நபர்களுக்கு உயர் பதவி கொடுத்து இன்னைக்கு அழகு பார்க்கறதே பாஜக தானே.
எல்லா கட்சியும் நினைக்குது.
எல்முருகன் அவர்கள் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் தான், அவர் இன்னைக்கு மத்திய அமைச்சராக இருக்கார் இல்லையா?
இல்லை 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 இங்கே அது அது வேற வேற அரசியல் இருக்கு. இங்கு பட்டியல் சமுதாயத்தில் இருக்கிற தமிழர்களுக்கு கொடுத்துருக்காங்களா? பட்டியல் சமுதாயத்தில் இருக்கிற பெரும்பான்மையாக வாழ்கின்ற பறையர்கள் கொடுத்துருக்குறாங்களா? அது வேண்டாம், அதை நான் வேற அரசியல் போயிடும். அது பட்டியல் இருக்கிறவர்களில் யார் ஒதுக்கப்படுகிறார்கள், யாரை வந்து தாழ்த்தி பார்க்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா, குறிப்பாக ஆதி திராவிடர், பறையர், சாம்பவர்னு பேரில் வாழற அந்த மக்களைத்தான் இவர்கள் தாத்துவார்.
இல்லை, திமுக மட்டுமே எங்களை வந்து ஒரு ஓரவஞ்சத்தோட பார்க்குறாங்கன்னா திமுகவுக்கு அப்படி பார்க்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்களை தன்வசம் வைக்க பார்த்துறதுன்னு அவங்க நினைப்பாங்க. அதனால தானே எல்லா சலுகைகளையும் செய்வாங்க அந்த மக்களுக்கு.
இல்லை, திமுகவுக்கு ஒரு ஆதி காலத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது, தொடக்க காலத்திலிருந்து. அது உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த பேரே புதுசாக இருக்கும். ஆரிய சங்கரன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வீட்டில் தான் அண்ணா இவங்கெல்லாம் போய் அவங்க வீட்டில் தான் தங்கி இருந்தாங்க. அங்கே ஒரு நிகழ்வு எனக்கு பெரியவங்க சொன்னது கேள்விப்பட்டது, என் முன்னோர்கள் சொன்ன கேள்வி. அப்போது மறைந்த திரு கருணாநிதி அவர்களுக்கும் ஆரிய சங்கரன் அவர்களுக்கும் ஏற்பட்ட ஒரு சிக்கல் இல்லை. அதிலிருந்தே ஒரு வஞ்சம் வச்சு குறிப்பாக பட்டியல் சமூக மக்களை திராவிட மாடல் அரசு அந்த காலத்திலிருந்து பழி வாங்கிட்டு தான் இருக்கு.
இல்லை, அப்படி பண்ணியிருந்தா இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் கூட்டணியில் இருக்கிறாரு. இன்னைக்கு அந்த உங்களுடைய பெரும்பான்மையான வாக்குகளுக்காக தானே இன்னைக்கு திமுகவை ஜெயிக்க வச்சோன்னு கூட அவரே சொல்றாரு.
அது ஓட்டுக்காக. அதுக்குதான் மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு, 10% கூட இல்லாதவர்கள், 10,000 பேர் கூட இல்லாதவர்கள் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்கன்னு அவர் எந்த அர்த்தத்தில் சொல்றாரு? 10,000 பேர் கூட இல்லாதவங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்க, கோடிக்கணக்கில் இருக்கிற மக்கள் ஆட்சி அதிகாரத்தில் இல்லை அப்படின்னு தான் அவரும் சொல்றாரு. அப்போ இப்போ ஒரு புரிதல் வரும். என்ன புரிதல் வரும்னா, அந்த காலத்தில் ஒரு பேச்சை நம்பி ஒரு தமிழ் பேசுறதுனாலேயோ, நான் பட்டியல் சமுதாயத்தினுடைய சம்பந்தி என்று சொன்னதுனாலேயோ ஒரு வழி வழியாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்கு போட்டிருக்காங்க. மறைந்த விதைக்கப்பட்ட armstrong அவர்கள் கூட இதை பற்றி பேசியிருக்கிறார். என் தந்தையும் முப்பாட்டர்கள் எல்லாம் திமுக தான் ஓட்டு போட்டோம், அவர்களாக எந்த பயனும் இல்லை, அதனால தான் நம்ம மாற்றி யோசிக்க வேண்டியிருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்கார்.
இல்ல, அதனாலதான் இப்ப armstrong அவர்கள் வந்து தொடர்ச்சியா வந்து திமுகவை வந்து ஒரு எதிர்ப்பு அரசியல் பண்றதுனாலதான் அவரை வந்து கண்டுக்கலையா, இல்ல பாதுகாப்பு கொடுத்தும் அவரை வந்து அலட்சியமா விட்டாங்களா, அலாட் பண்ணலையா, அவருக்கு அச்சுறுத்தல் இருந்தோம்.
பாதுகாப்பு அலட்சியப்படுத்து இல்லை, அதுதான் சொல்கிறேனே, ஒரு சென்னை நகரில் பிறந்து வளர்ந்தவரை அவங்க இடத்துல அவங்க வந்து நான் வந்து பெரிய அளவு மணிமண்டபம் கட்டுவேன் அதை கட்டுவேன்லாம் சொல்லலை, எங்கள் வீட்டு பக்கத்துல நாங்கள் அடக்கம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு கோரிக்கை வைக்கும்போது அழகாக தன் மீது பழி வராமல் இந்த அரசு திட்டமிட்டே ஒரு ஒரு பட்டியல் சமுதாயத்தில் இருக்கிறவனுடைய சமாதி சென்னை நகரில் மையப்பகுதியில் இருப்பதா அப்படின்னு நினச்சி அப்படியே மடைமாற்றம் மாதிரி நீங்கள் நீதிமன்றம் போய் அனுமதி வாங்குங்க. என் இடத்துல நான் புதைக்கிறதுக்கு யாருக்கிட்ட அனுமதி வாங்கணும்? என்னுடைய பட்டா நிலத்தில் நான் அடக்கம் செய்வதற்கு யாருக்கிட்ட அனுமதி வாங்கணும்? தேவையில்லை. இப்படி நீதிமன்றம் போய் அப்புறம் இவங்க என்னமோ யாசகம் கொடுக்குற மாதிரி 2000 சென்ட்டு தரேன், அங்கே வந்து அடக்கம் பண்ணிக்கங்க அப்படி இப்படின்னு இங்கே இந்த விதைக்கப்பட்ட ஒரு போராளியை, விதைக்கப்பட்ட போராளியை இங்கே அடக்கம் செய்தால் பார்க்கும்போதெல்லாம் இந்த மக்கள் விழிப்பு நிலை பெற்றுவாங்க. இதுக்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கையாலாகாத பாதுகாப்பின்மை. கையாலாகாத பாதுகாப்பு இன்மையில்தான் ஒரு போராளி இங்கே வெட்டப்பட்டிருக்கிறார், படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்னு ஒவ்வொருத்தவங்களும் அதை பார்த்துட்டு போகும்போது மனசுக்குள் என்ன வருமா வராதா? அப்போ திமுகவை புறக்கணிப்பாங்களா, புறக்கணிக்க மாட்டாங்களா? கண்டிப்பாக புறக்கணிப்பாங்க.
இல்ல, இப்ப வந்து அந்த
அதனால சென்னைக்கு ஒதுக்குப்புறமா எப்படி கூவம் நதிக்கரை ஓரம் வாழ்ந்த மக்களை அப்படியே செம்மஞ்சேரி கண்ணகி நகரில் ஒதுக்கி வச்சிருக்கிறார்களோ அதுபோல மறைந்த armstrong அவர்களுடைய அடக்கத்தை பொத்தூருக்கு மாற்றி வச்சு ஒதுக்கி வச்சிருக்காங்க. இந்த மண் எமது மண், எமது மக்கள் பெரும்பான்மையாக வாழ்ந்த மண். எங்கேயோ பிறந்து உங்களுக்கும் திருவாரூர்ல இருந்து வந்து அவருக்கும் மெரினா கடற்கரையில் இருக்கும்பொழுது இந்த மண்ணின் மைந்தன், இந்த மண்ணுக்காக உழைத்த மனிதன், பல்வேருக்கு கல்வியை கொடுத்த மனிதன், ஒரு போராளி, ஒரு பாதுகாப்பு அரணா விளங்கியவருக்கு எங்க இருக்கு இடம்? எங்க ஒதுக்கி வச்சிருக்க? அப்ப சென்னை நகர் தீண்டத்தகாத நகரா மாத்தி வச்சிருக்கீங்களா?
இல்லை, இப்போ இது இந்த ஒரு விஷயம், அது ஒரு பக்கம் இடம் ஒதுக்குனதுல ஒரு முரண்பாடு இருந்தாலும், இப்போ வந்து armstrong அவருடைய கொலை வழக்கில் சரண்டரான குற்றவாளிகள் இருக்காங்க இல்லையா, அந்த சரண்டரானவங்க இப்போ அவங்களே வந்து அவங்க சரியான குற்ற நபர்கள் இல்லை, இன்னும் சிலர் இருக்கிறாங்க, பின்னால் இருக்கிறாங்கன்றத திருமாவளவன் அவர்களும் அந்த கருத்தில் ஒத்து போறாரு. இப்போ பாரஞ்சித் அவர்களும் இப்போ அதே இதை மீன் பண்ணி சொல்லியிருக்கிறார், எங்களுடைய தலைவர்கள் அத்தனை பேருக்கும் பாதுகாப்பு கொடுத்து இந்த அரசு தவறுன்னு சொல்லியிருக்கிறார். இது வந்து திமுகவுடைய எதிர்ப்பு அரசியலா இல்லை ஒரு எதிர் விமர்சனம் மட்டுமா?
இல்லை இல்லை, அங்க அந்த சம்பவம் நடந்த பார்த்தவங்க கூட சொல்றாங்க, இப்போ சரண்டராகி கைது செய்யதா சொல்லப்பட்டவர்கள் இல்லை, அவர் வேற யாரோ. அந்த பார்த்தவங்க சொல்றாங்களே, இவன் அவன்னு அடையாளம் பார்த்தா அந்த ஊர் மக்கள், அந்த கொலையை பார்த்தவர்கள் சொல்றாங்களே, இவங்க இல்லைன்னு சொல்றாங்களே, கைது பண்ணவங்களுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஒன்று, இது ஒரு கொலை. உளவுத்துறை இத்தனை ஆண்டு காலம் ஒரு தலைவருக்கு எப்பயுமே வந்து ஒரு தலைவர்னு வந்துட்ட பிறகு அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசனுடைய கடமை இல்லையா?
அல்லது கண்காணிப்பு வளையத்துக்குள்ள இருப்பார்.
அவர் இருப்பார்ல, எங்கே போறாரு எங்கே வர்றாரு. அப்போது ஒரு கொலை திட்டமிட்டு இது மாதிரி வராங்கன்னா இந்த காவல்துறைக்கு எங்கேருந்து வராங்க, எப்படி வராங்க, எல்லாம் ஒரே இடத்துல எங்கே ஒன்று சேர்ந்தாங்க, எங்கே ஒன்று சேர்ந்தாங்க, எப்படி நோட்டமிட்டாங்க, இவர் இங்கே தான் இருந்தாருன்னு யார் தகவல் கொடுத்தாங்க?
ம்.
இப்போது அவர் வீட்டில் இருக்காரா, இங்கே நிற்கிறாரா, எங்கே நிற்கிறாரு, ஆயுதம் வச்சிருக்காரா இல்லையான்னு இந்த தகவலெல்லாம் யார் கொடுத்தாங்கன்னு விசாரிக்கணுமா இல்லையா?
ம். ம்.
அது சொல்லணுமா இல்லையா? நாங்கள் வந்து அலாட்டு 3 முறை கொடுத்துட்டோம். என்ன கொடுத்த அலாட்டு கொடுத்ததுக்கு என்ன ரிசல்ட், என்ன பாதுகாப்புக்கு பட்டி அவருக்கு? இப்படி ஒரு ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னு உளவுத்துறைக்கு தெரியுதுன்னு சொல்ற.
ம்.
அப்போ உளவுத்துறைக்கு தெரியுதுன்னு சொன்னா அவருக்கு பாதுகாப்பு கொடுக்காத தவறு எது? ஏன் இந்த அரசு அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கல?
ம்.
ஒன்று,
இல்லை, அதுக்கு முதல்ல நீங்கள் வந்து ஆரம்பத்துல இருந்தே முழுக்க முழுக்க வந்து முதலமைச்சரையும் திமுக ஆட்சியையும் வந்து குற்றம் சாட்டுறீங்க. அது முதலமைச்சர் என்ன ஒரு காவல்துறை அதிகாரிகள் கொடுக்காததுக்கு முதலமைச்சர் என்ன பண்ணுவார்? முதலமைச்சர் வந்து உங்களை மக்களுக்கு வந்து இப்போ பட்டியலின மக்களுக்கு ஏதாவது இடையூறு ஏதாவது பண்றாரா, ஏதாவது செய்யலைன்னு சொல்றீங்களா? அதை சொல்லுங்க.
அவர் எதுவுமே செய்யல முறையா. இங்க என்ன என்ன இப்போ ஒரு மாத்திருக்காருல்ல, கமிஷனரை மாத்திருக்காரு, திரு சந்தீப்ராய் ரத்தோ மாத்திருக்காரு, திரு அருணை போட்டிருக்காரு. மாற்ற வேண்டியது மேல் உயர்மட்ட அதிகாரிகள் இல்லை. இங்க இருக்கிற ஆய்வாளர் டிஎஸ்பி, அதான் என்னது ஏசி அது இல்லை, டிசி ரேஞ்சில், ஏசி ரேஞ்சுக்குள்ளே இருக்கிற இன்ஸ்பெக்டர்லாம் 10 வருஷம் இருப்பான்.
ஏசி டிசி ரேஞ்சில் சொல்லுங்க.
இப்போ காவல்துறையில் இருக்கிறாங்கல்ல 8 எஸ்ஐ, இவங்களெல்லாம் தான் மாற்றணும். ஏன்னா இவங்க ஒரு இன்ஸ்பெக்டருக்கு ஒரு ஏரியாவில் யார் இருக்கிறாங்கன்னு எல்லாமே தெரியும், எல்லாமே தெரியும். அவங்களோட அரசியல் பின்புலம் எல்லாமே தெரியும். அப்போ இந்த மாதிரியான நீங்க சட்டத்தை அடக்கணும்னு நினைச்சா என்ன செய்யணும்னா, அதிகாரிகள் ஒன்றும் இல்லை, உயர்மட்டத்தில் இருக்கிற ஆணையாளர் ஒன்றும் இல்லை, இந்த கீழ் லெவலில் இருக்காங்களே இவங்களெல்லாம் வேற ஊருங்களுக்கு மாற்றி புதுசா ஆளுங்களை போட்டாதான் குற்றம் நிற்கும். இல்லைன்னா ஒரு செய்தி என்பது இங்கே ஒரு ஏரியான்னு வச்சுங்க, அந்த ஏரியாவில் யார் வட்ட செயலாளர், அவருக்கு யார் தொடர்பு, எல்லாமே எல்லா ஆய்வாளருக்கும் தெரியுமே. ஒரு லிமிட் எடுத்துங்கன்னா அந்த லிமிட்ல எல்லாருக்கும் தெரியும். அப்போ இது தெரியுதுன்னா அப்போ காப்பாற்றப்படுவாங்கல்ல. அப்போ புதுசா ஆள் எல்லாமே மாற்றி அவங்கள வெளியில இருந்து கொண்டு இப்ப தருமபுரியில் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து இங்க போட்டு இங்க இருக்கிறவங்கெல்லாம் மாற்ற வேண்டியதானே.
இல்லை, இப்போ விசிகா தலைவர் அவர்கள் வந்து இந்த கருத்துல ஒத்து போறாரு அப்படின்னா, இப்போ ஏற்கனவே ஒரு அதிருப்தியில தான் இருக்கிறாரு திமுக உடைய கூட்டணியில.
எத்தனை ஆண்டு காலம்?
கூடிய சீக்கிரம் வந்து பிரிஞ்சு வந்துருவாங்க. ஏற்கனவே சொன்னாங்க கடந்த காலங்களில் தமிழ் தேசிய கூட்டணி வந்து அமையும் 2026 அப்படின்னாங்க. அப்போ திருமாவளவன் அவர்கள் இதன் பின்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமா திமுக விட்டு விலக ஆரம்பிக்கிறாருன்னு ஒரு விமர்சனம்.
என்ன கேட்டா அவரு எப்பயோ வந்திருக்கணும். அவருக்கு உண்டான மரியாதையும் அவரை யார் தலைவனாக வச்சிட்டு இருக்கிற அந்த மக்களுக்கு எதிராக இந்த அரசு இருக்கின்ற பொழுது பதவியை விட கூட்டணியை விட என் மக்கள் நலனே சிறந்ததுன்னு தோழர் திருமாவளவன் வெளியே வந்திருக்கணும்.
இல்லை, ஏன் வரமாட்டார்? அது நம்பிக்கை இல்லையா? நம்ம இந்த இழந்துருவோம், இல்லை ஒரு சிலர் வைக்கிற மாதிரி 2 எம்பி சீட்டுக்காக இருக்கிறோம், எம்எல்ஏ சீட்டுக்காக இருக்கிறோன்ற ஏன் அவருடைய தனி பெரும்பான்மை அவர் உணராம இருக்கிறாரா? என்ன காரணம்?
இல்லை, அது வந்து கூட்டணி வைக்கணும். கூட்டணி தமிழ்நாட்டில் அரசியல் அதிகாரத்துக்கு வந்த பிறகு கூட்டணி வைக்க வேண்டியதுதான். தொடர்ச்சியாக துரோகம் இழைக்கின்ற ஒரு கட்சியோட கூட்டணி வச்சு ஜெயிக்கிறதுனால ஒன்றும் ஆகாது.
இல்லை, தொடர்ச்சியாக துரோகம் இழைக்குது நீங்க சொல்றீங்க. அப்படி துரோகம் இழைச்சிருந்தா அவர் வந்து போய் இருப்பாரா? தொடர்ந்து அவர் கூட்டணியில் இருப்பாரா? நன்மை செய்ய போய் தானே அவர் கூட்டணியில் இருக்கிறாரு.
இருக்கிறாரு, அப்படி இல்லை, அப்படி இல்லை. மக்களுடைய கருத்தை பாராளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் வந்து சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு ஒரு கூட்டணி வச்சு போகிறாங்க. போகிறவங்க யாரும் இந்த அரசுக்கு எதிராக பேச மாட்டாங்க. தனி தொகுதியில் ஜெயிச்சு போன எம்எல்ஏவும் பேசுறதில்லை, எம்பியும் பேசுறது. இவங்க யாருக்காக இந்த மக்கள் வாக்களிச்சாங்களோ, இவர் போனால் வந்து எனக்காக பேசுவார், இந்த சமூக முன்னேற்றத்துக்காக பேசுவார் அப்படின்னு எதிர்பார்த்து தான் போடுறாங்க. ஆனால் இவங்களால பேச முடியல. ஏன்னா கேட்டால் கூட்டணி தர்மம், அந்த தர்மம், இந்த தர்மம்னு இதில் மட்டும் தர்மம் வருது. இதில் அதுக்கு என்னன்னா, இப்போ இது கூட ஒரு அப்படி ஒன்று நடக்குதுன்னு ஐயா, ஒரு போராட்டம் பண்ணுவார், அவ்வளோதான். ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு போராட்டம் பண்ணி முடிஞ்சிச்சு, அதில் ஒரு தீர்வும் வராது. இப்போ வேங்கவயலில் போராட்டம் பண்ணார் தோழர் திருமாவளவன், போராட்டம் பண்ணார், என்ன தீர்வு வந்துச்சு? எத்தனை பேரை கைது பண்ணியிருக்காங்க, அதுக்கு முடிவு என்ன? இருக்காது. அப்போ முடிவுக்கான அரசியலை பேசணும். ஒரு தீர்க்க முடியலன்னா தீர்க்க ஏதாவது ஒரு கேள்விக்கு பதில் இருக்கும். அப்போ ஒரு செயலுக்கு முடிவு இருக்கும். அந்த முடிவை நோக்கியே இல்லையே, வெறும் கண் துடைப்பு அரசியலில் பண்றாரு. இப்போ முதல்வர் வந்து சகோதரர் armstrong வீட்டுக்கு போயிருக்காரு. ஏன் போனாரு அப்படின்னா, ஏன் அன்னைக்கு போகல, ஏன் இன்னைக்கு போறாரு?
இல்லை, கூட்ட நெரிசலாக இருக்கும், எல்லாரும் போகிற நேரத்தில் ஒரு முதலமைச்சர் போனால் தேவையில்லாத கூட்ட நெரிசல் வரும், அவர் இதை கட்டுப்படுத்துவார்.
அதெல்லாம் அது மாதிரிதான் கூட்ட நெரிசல் அது இதுன்னு பார்த்து தான் ஆறுதல் சொல்லாத திரு சஞ்சீப் ராய் ரத்தோ வந்து மாறி போறார். இது இல்லை, இது இல்லை அரசியல். இப்போ வந்தவங்களுக்கெல்லாம் நோய் வந்துருமா? என்ன இருக்கு? இது கொரோனா நேரமா?
இல்லை, முதலமைச்சர் நேரடியாக வந்தால் கூட்ட நெரிசல் ஏற்படும்ல.
ஏன் முதலமைச்சர் ஏன் போற? முதலமைச்சர் போனால் அங்கெல்லாம் இப்போ போகும்போதெல்லாம் இவர் கூட்டத்தோட தான் மக்கள் மத்தியில் தான் நடந்து போறாரா? அவங்க கட்சிக்காரங்க சாவுக்கெல்லாம் இவர் போக மாட்டாரா? இல்லை வேற எந்த சாவுக்கும் இவர் போனது இல்லையா? இது ஒரு நவீன தீண்டாமை, இது நவீன தீண்டாமை. இப்போ ரஞ்சித் போன்றவர்கள், தோழர் திருமாவளவன் போன்றவர்கள் எல்லாம் இந்த அரசை குறை சொல்றாங்க. இந்த மக்கள் வந்து பட்டியல் சமூக மக்கள் ஒட்டு மொத்தமாக மனமாற்றம் ஏற்பட்டு, ஏன்னா இதை விட ஒரு பாதிப்பு சகோதரர் armstrong கொலையை விட ஒரு பாதிப்பு இந்த மக்கள் வந்து வேற இல்லை. என்ன கேட்டா இப்படி ஒரு அரசியல் தலைவர் மீண்டும் வட சென்னையில் உருவாகவே முடியாது.
இல்லை, இப்போ இறுதியாக கேள்வி, ப. ரஞ்சித் அவருடைய இந்த பதிவு வந்து ஒரு வெறும் மனக்குமுறலாக மட்டும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லை திமுகவுடைய எதிர்ப்பு அரசியலாக வருங்காலங்களில் மாறும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
வந்துதான் ஆகணும், வந்துதான் ஆகணும். பழைய மாதிரி குட்ட குட்ட குனிய முடியாது. கூட்டணி தர்மம்னு பேச முடியாது, கூட்டணி தர்மம்னு பேச முடியாது. இப்போ எனக்கு தீங்கு ஏற்பட்டால் உடனே வந்து மனித இயல்பு தானே. ஒருத்தவங்க சும்மா இருக்கும்போது பலாரம் ஒரு கன்னத்தில் விட்டோன்னு திரும்பி அடிக்கணும்ல, அடிக்கணும்ல, பொறுத்துட்டு போக முடியாதுல்ல. எதை பொறுத்துட்டு போகணுமோ அதை தான் பொறுத்துட்டு போகணும். எல்லாத்தையும் பொறுத்துட்டு போகிறது வந்து அவன் மனிதனாக பிறப்பதற்கு அர்த்தம் இல்லை, அர்த்தம் இல்லை. ஆனால் அது அந்த அந்த வெளிப்பாடு தான். குமரர்கள் அழுத்தம், மன அழுத்தம். இவ்வளோலாம் நம்ம ஓட்டு போட்டோம், இவ்வளோலாம் செஞ்சோம், நம்ம அண்ணனே செத்துட்டாரு, அவருக்கே பாதுகாப்பு இல்லை. ஒரு வழக்கறிஞராக இருந்தார், தேசிய தலைவராக இருந்தார், அவருக்கே பாதுகாப்பு இல்லை. இந்நேரம் என்ன செஞ்சிருக்கணும் தெரியுமா? தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு இந்நேரம் இவர் வீட்டுக்கு போயிருக்கணும், கவர்னர் வீட்டுக்கு எல்லாம் முற்றுகையிட போயிருக்கணும். அது பார்ப்பேன், இவங்க போகிறாங்களா இல்லையான்னு தெரியல. இல்லைன்னா நான் விரைவில் கவர்னர் அலுவலகத்தை பூட்டும் போராட்டத்தை நான் தொடங்குவேன். ஏன்னா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, ஜனாதிபதிக்கு பரிந்துரை செய்து 356வது சட்டத்தை கொண்டு வந்து இந்த ஆட்சியை கலைக்கணும்ன்றதான் என்னுடைய எண்ணம். விரைவில் நான் வந்து கவர்னர் அலுவலகத்தை பூட்டுவேன்.
எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டமைக்கு மிக்க நன்றி.